எப்போ பாரு வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்துட்டு இந்த மாதிரி பேசஞ்சர் பிரின்ஸாக உட்காந்து வர்றது கூட ஜாலியாக தான் இருக்குது. ரைட் ரைட் ரைட்டு இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறோம்.
ஐயோ
Thousand seven hundred. Scented candle use பண்ணக்கூடாதான், லங்ஸை பாதிக்குமா. டெய்ஸியோ ஏதோ ஒன்று.
யார் அந்த டெய்ஸி? யார் அந்த டெய்ஸி?
பரவாயில்லையே, அந்த கடைக்காரம்மா நல்லா தான் வேலை பார்க்குது.
திருட்டு மொழி அவாய்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். போலாம்.
ரொம்ப விண்டோ ஏற்றாமல் வந்திருக்கேன். லேப்டாப்புள்ள தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
அட பாவி,
ஹே டேஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் சந்தோஷமா இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க?
நான் கூட இருக்கிறேன்.
கிடையாது, நான் பெங்களூர்ல இருக்கிறேன்.
எடி செருப்ப நாய.
எப்படி இருக்கிற?
ம் நான் நல்லா தான் இருக்கேன்.
உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நம்ம சேனல்லையும் வந்து கண்டிப்பாக பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும் எல்லாருக்கும்.
ம்
கரெக்ட்.
யா, ஸோ ஆக்சுவலி வந்து நீ ஒன்று நோட்டீஸ் பண்ணியாடே, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃபுல்லாக வந்து தனியாக ஸ்பெண்ட் பண்ணுறோம்.
ம் ம் இல்லை,
காலைல சாப்பிட்ட வடகெல்லாம் தெரியுது மூடு.
ஐயோ நான் ம் இல்லை, ட்ரிப்புக்கு போகிறதுமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு குண்டு.
அதாவது நாங்கள் ட்ரிப்புக்கு போகிறதெல்லாம் ஃபைன், பட் வீட்டில் நார்மலாக அப்படி சுற்றும் போது ஆமாம் ரொம்ப நாள் ஆச்சு ட்ரிப்பு போய்.
நம்ம தனியாக போய்.
ம் ஆமாம், I feel like it's been so many years.
ம் Yes Yes,
So நாங்கள் தனியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. So after so long time வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அதான் நாங்கள் என்ன யோசிச்சோம்னா, காலையில் நானும் ராமும் குக் பண்ணி சாப்பிட்டோம், ஜாலியாக குக் பண்ணி சாப்பிட்டோம், க்ளீன் பண்ணோம், நிறைய வீட்டிலலாம் வேலை பார்த்தோம்.
ஜாலியாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பேர் வெளியே சும்மா சுற்ற போகிறோம்.
எஸ்,
சுற்றிட்டு நம்மளோட அந்த
அந்த நாள் ஞாபகமா?
ஆமாம் அந்த மாதிரி வந்து நம்ம போயிட்டு வெளியே போயிட்டு ஈவினிங் டேட் போகலாம்,
அப்படி. ம் சரிதான்.
எல்லாத்தையும் பண்ணலாம் இன்னைக்கு.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்ன சொல்லுங்க, எப்போ பாரு வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்துட்டு இந்த மாதிரி பேசஞ்சர் பிரின்ஸாக உட்காந்து வர்றது கூட ஜாலியாக தான் இருக்கு. ம்
இருக்கும்டே இருக்கும்,
ம் யாருமே ஆடியில எல் போட்டு ஓட்டவே மாட்டாங்க உண்டு. ஆனால் நம்ம தான் கொட்டை எழுத்துல நல்ல பெருசா நல்ல மொக்க பூட்டு திண்டுக்கல் பூட்டு மாதிரி போட்டு வச்சிருக்கிறோம். ஓகே, ஆமா ஆமா, கண்டிப்பா தெரியப்படுத்தணும்ல.
போடணும்டே, தெரியணும்ல நான் ஒரு நூபு சாலான்னு.
எனக்கு என்ன இதுல ஒரு வருத்தம்னா, நீ நூபு சாலா நூபு சாலா நீ இன்னும் எத்தனை வருஷம் சொல்லலான்னு தான் இருக்கேன்னு தான் எனக்கு தெரியல. பெங்களூர் டிராஃபிக்ல மேடம் வந்து கார் ஓட்டுவாங்களாம், ஆனா நூபு சாலா சாலா கப்பு நமதே அப்படிம்பாங்களாம். எப்படி தன்னடக்கமா?
அப்படி கிடையாது, நான் பெங்களூர் டிராஃபிக்ல எங்க ஓட்டுறேன், அதாவது உன் ஹெல்ப்போட தானே ஓட்டுறேன்.
ம்
தனியா
தனியா இப்போதைக்கு நீ ஓட்ட முடியாது, உனக்கு வந்து என்னோட உதவி தேவை. ஓகேவா? நீ லைசன்ஸ் உன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ரைட் லெஃப்ட் வா லெஃப்ட் வா லைசன்ஸ் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் you are on your own தான், நீ தான் ஓட்டி ஆகணும்.
ம்
அப்ப என்ன பண்ணுவ?
ஓட்டுவேன்.
கீச்ச பத்தையா.
ஆ அப்படி நினைச்சிட்டு ஓட்டு. பிரின்ஸ் சீட்டை வந்து நான் என்ஜாய் பண்ண போறேன். நான் தான் வந்து இப்போ கூகுள் மேப்பா செயல்படணும்.
On the map, on the map, on the map.
ஆப்வியஸா இந்த சீட்டுக்கான விஷயமே அதானே. ஆனா என்ன, பிரின்சஸ் இங்க உட்காந்துருக்கும் போது அந்த வேலை அவங்க பார்க்க மாட்டாங்க, அதையும் நானே தான் பாத்துக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம இங்க போன் வச்சாலும் அவங்க அதெல்லாம் பார்த்துலாம் ஓட்ட மாட்டாங்களாம்.
அதெல்லாம் பார்க்க முடியாது. இங்க பாரு, நான் ரெண்டு மிரரை பாப்பனா, இந்த மிரரை பாப்பனா, முன்னாடி பாப்பனா, சைட்ல பாப்பனா,
ம் கூட மேப்பையும் பார்க்கணும்.
இதுல சிக்னலை பாப்பனா, இதுல மேப் வேற எல்லாம் பார்க்க முடியாது.
கொழுப்பு.
பார்க்கணும் மேடம், பார்க்கணும்.
அதான் அப்புறம் எதுக்கு நீ இருக்க எனக்கு?
நான் இல்லாதப்ப என்ன பண்ணுவேன்?
வண்டி ஓட்ட மாட்டேன்.
தவறு, ரொம்ப தவறு.
சரி ஓகே. ஆக்சுவலாக இப்போ இன்னொரு விஷயம், நான் வந்து இவளுக்கு சர்ப்ரைஸாக தான் வந்தேன். நான் வரேன்றதே அவளுக்கு தெரியாது. ஆக்சுவலாக நாளைக்கு வர்றதா தான் நான் இவகிட்ட சொல்லியிருந்தேன். பட் வந்து இப்போ சர்ப்ரைஸாக வந்திருந்தேன். என்ன கொண்டு how you ஃபெல்ட்?
ஆமாண்டே, செம ஜாலியா இருக்குடே.
ம்
காலேஜ் லீவ் போட்டேன்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
காலேஜ் லீவ் போட்டு மட்டை அடிச்சுட்டு உன் கூட சூர் பொறுக்கிக்கிட்டு இருக்கேன்.
உங்க டீச்சர்லாம் பார்ப்பாங்களே, லாங்குவேஜ் தெரிஞ்ச உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் போட்டு கொடுத்துருவாங்க.
யாருக்கும் தெரியாது லாங்குவேஜ். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பேண்டா.
அப்படியா?
உன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நினச்சியா?
என் ஃப்ரெண்ட்ஸும் உன் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஞாபகம் இருக்கா?
அதனால தான் கேட்டு கொடுக்குறேன்.
அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்றியா?
ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், இப்போ பேச முடியாது என்னால்.
பேசு பேசுடி பேசு.
ஃபுல்லாக பேச முடியாது.
அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
அப்படி ஓ, என் ஃப்ரெண்ட் உன் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸும் உன் ஃப்ரெண்ட்ஸா?
ம் ஆமா.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
வச்சுக்கிட்டுமா சார்?
சரி போய் தொலை.
உனக்கு நான் என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கரெக்டாக நான் இன்ட்ரோ கொடுத்துருவேன். நீ தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் பாதி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இன்ட்ரோ கொடுக்க மாட்டேன்.
ஆ ஹலோ, என்னோட கேங் ரொம்ப பெருசு. நான் இன்ட்ரோ கொடுத்தேன்னா ஒரு வருஷத்தை அடுத்த ரைட்டு பார்த்தீங்களா?
என் கேங்கை விடவா? எப்படி போனோம்?
மேப்பு தான். மேப்பை பார்க்கலாம் மாட்டாங்க மேடம், நம்ம தான் சொல்லணும். சூப்பராக ஓட்டுற கொண்டு
பின்ன ஓட்டுவோம்ல.
காரு.
சீரியஸாவா?
ம் ஏன் இதுக்கு முன்னாடி பொண்ணு கார் ஓட்டுறதை பார்த்ததே இல்லையா? அப்படி பார்க்குறான். ஆப்போசிட்ல போவாங்கன்னா
வச்சிருப்பாங்க. வாவ், ஆடி காரு எல்போர்டு கருமம் அப்படின்னு
ஆடி
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
கரெக்டு தான், கரெக்டு தான். ஸோ அதான் இப்போ ஆக்சுவலி என்னன்னா, குண்டுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறேன். நான் வந்தது ஒரு சர்ப்ரைஸு. ஜானு வந்து என்கிட்ட வேணும்னு கேட்கல, பட் வந்து அவ யோசிச்சா. அவனால நான் வந்து அவளுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சில் வந்து ஒரு டிவி வாங்கி கொடுத்துருக்குறேன்.
Very good very good. கலக்குப்பா கலக்கு.
ஸோ வந்து அவள் ரொம்ப ஜாலி ஆயிட்டா. ஸோ இப்போ நாங்கள் வந்து அதுக்கு ஸ்டாண்ட் வாங்க போகிறோம்.
ஐக்கியா போறோம்.
எஸ், ஸோ போவோம், அங்கே போயிட்டு மீட் பண்ணுவோம்.
மீண்டும் மீண்டுமா?
ஆல்ரெடி நீங்கள் ஐக்கியாவில் நாங்கள் சுற்றினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அகெயின் வந்து அதே ஐக்கியாவுக்கு தான் போகிறோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள்.
ஓ, இந்த ரோட்ல ஓட்ட நல்லா இருக்கு.
ரைட் ரைட் ரைட்டு, சுற்றி பார்க்கணும்.
ஐயோ, பின்னாடி வரோம், அசிங்கமா திட்டுறான். ஜாலியா இருக்குன்னு நான் பாட்டு ட்ராக்ல ஓடுற மாதிரி ஓட்டிட்டு வந்தேன்.
ம் அங்கே போய் இடிச்சுட்டு தான் நிற்கிறாங்க. இது இதுதான் இருந்தது பாத்தியா? சூப்பராக தான் ஓட்டுனீங்க மேடம். நல்ல பத்திரமா தான் கூப்பிட்டு வந்திருக்கீங்க
ஃபர்ஸ்ட் டைம் நான் பெங்களூர்ல இவ்வளவு தூரம் ஓட்டுறேன்.
இல்லை? Very good very good.
காரை விட்டுட்டு போயிடுங்க சார். ஜானூஸ் காரை விட்டுட்டு போயிடுங்க.
ஓகே வச்சுக்கோங்க, உங்களுக்கு போக தான் மீதி மீதி எல்லாமே. ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம என்ன பண்ணுறோம்?
சாப்பிட்றோம், எனக்கு ரொம்ப பசிக்குது, செம்மையா பசிக்குது எனக்கு.
டெஃபினெட்லி அதுதான் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் மதியம் வந்து சேர்ந்து சமைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் அதுக்கப்புறம் என்ன யோசிச்சோம்னா, நம்ம நைட்டு டின்னர் வந்து சேர்ந்து சமைச்சிக்கலாம்.
நான் உனக்கு வந்து சூப்பராக ஒன்று செஞ்சு தரேன்.
ம் ஓகே.
நான் புதுசாக கற்றுருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ என்னது அது?
Prawn fusilli pasta.
PRAN மூக்கு சளி பாஸ்தாவா?
C fusilli, C க்ரோஸ்.
நீ பண்ணால் அது க்ரோஸாக தான் இருக்கும்.
நான் கோவமா கிளம்புறேங்க.
கோபப்படாதீங்க.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இங்கே போயிட்டு நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோம், நைட்டு பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
நக்கல்யா அவனுக்கு.
சரி சரி சரி, மூக்கு சளி பண்ணித்தான் நான் சாப்பிட்றேன். ரொம்ப நாள் ஆச்சுல்ல இந்த தள்ளுவண்டி தள்ளி சாப்பிட்டு. நம்ம வந்து இப்படி கூட சொல்லலாம் உண்டு, ஃப்யூச்சரில் நம்ம வந்து ஒரு பெரிய பணக்காரங்க அம்பானி லெவலில் ஆகும்போது நாங்கள் சாப்பிட்றதுக்கே தள்ளு வண்டி தள்ளி தாங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
இது டூ டூ மச்.
ரொம்ப டூ மச்சா இருக்கும்.
எப்படி இருக்கு நான் பண்ணது? என்னோட ரெசிபி தான். ஸ்வீடனுக்கு போன வாரம் தான் விற்றேன், அதுக்குள்ளே எங்கள் கடையை போட்டாங்க.
ஸ்வீடன் எங்க இருக்குன்னு தெரியுமா?
மேப்பில் இருக்கு. ஓகே, ஸோ வாங்கியாச்சு. ஸோ சாப்பிடுவோம். கொஞ்சம் காஸ்ட்லி தான் இல்லை உண்டு, இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறோம்.
தௌசண்ட்.
Thousand seven hundred. சாப்பிட்டு கிளம்புவோம். மற்றபடி இங்கே பொருளெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
சைக்கோ விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. வந்தாலே இப்படி ஏதாவது ஒரு ஆக்டோபஸ் தூக்கி மண்டையில போட்டு விளையாடுறதே வேலை. ஏழு கழுது வயசாகுது, பொம்மையை கொஞ்சம் கீழே வைக்கிறியா?
வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வந்தேன்னா உன்னை பொம்மை மாதிரி விளையாடுவேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஓ, நான் பயந்துட்டேன், என்னடா ஒரு மாதிரி பேசுறானே. சரியான வாசனை இந்த கேண்டில், செம்மையா இருக்கு, கண்டிப்பா வேணும்.
சீரியஸாக வேற லெவல் வாசனை.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
வேணுமா கொடு. இல்லை குண்டு, ஆக்சுவலாக இப்போ ஒரு ஒரு சே இருக்குது.
என்னது?
என்னன்னா நம்ம வந்து சென்டட் கேண்டில் யூஸ் பண்ணக்கூடாதான், லங்ஸை பாதிக்குமா.
ஓ ஆமாண்டா, நானுமே கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அதுவுமே ஆக்சுவலாக என்னென்னா கேண்டிலே யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதோட வேக்ஸ் வந்து அந்த ஸ்மெல்லில் நம்மளுக்கு உள்ளே போய் பிரச்சனை.
வேணாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
திரும்பி டாடா.
வேணா வாங்கிக்கோ, பிரச்சனை இல்லை.
நிஜமா தானே சொல்ற?
என்ன நிஜமா வாங்கிக்கோன்றதா?
இல்ல, அது உடம்பு பாதிக்கும்னு.
ஆமாம் குண்டு, நிஜமா உடம்புக்கு ரொம்ப கெடுதல்
அந்த ஸ்ப்ரே இருக்கு, அதை வாங்கலாம்.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
குண்டு. இந்த கேண்டில் வேணால் வாங்கிக்கலாம், இது ஐம்பத்தெட்டு ரூபா தான்.
அப்போ வந்து மூக்கு பாதிக்காதா?
இல்லை இல்லை, கம்மியாக இருக்குல்ல, அதனால தான் சொன்னேன்.
ஸ்ப்ரே வாங்கிக்கலாம். ஸ்ப்ரே
ஆ ஸ்ப்ரே வாங்கிக்கலாம். அதுவா ஸ்ப்ரே ஃப்ரேக்ரன்ஸே வந்து ஆக்சுவலாக லங் கேன்சருக்கு உண்டாக்குன்றாங்க ஸ்ப்ரே.
அந்த இதுல ஸ்ப்ரே பண்ணா சூப்பரா இருக்கும்.
பார்க்கறதுக்கே அழகாக இருக்குல்ல எல்லாம்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இது வேணா வாங்கலாம்.
ம் அழகா இருக்கு. ரியல் பிளான்ட் வாங்கி வள. இது வாங்க, இது வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், அவ்வளோதான். Real plant is the plant
சரி விடு, ரியல் பிளான்ட் அங்க இருக்குவா.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
உண்டு. ஆனால் ரியல் பிளான்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும்.
நான் வீட்டுக்கு போறேன், நீ எல்லாத்தையும் வாங்கி.
சரி வா வா வா, என்ன வேணுமோ வாங்கிக்கோ. அந்த உட்காந்தாச்சு. நிறைய தேவையில்லாத பொருள் தான் கொண்டு இருக்கு.
நீயே தேவையில்லாத பொருள் தான், உன்னையே விட்டுட்டு போயிடுறேன்றேன்.
நம்ம வந்து என்ன வாங்க வந்தோம்?
Table.
T V stand. So அது மட்டும் வாங்கிட்டு ஆக்சுவலி பிளேட்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
அப்போ இப்போ எடுத்ததெல்லாம்
ஆல்ரெடி ரெண்டு பிளேட் இருக்குது. வீட்டில் கெஸ்ட் வராங்கன்னா ஒன்று நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுப்போம்.
இல்லைன்னா தரையில போட்டு மண் சோறு சாப்பிடுங்கன்னு சொல்லிடலாம்.
அந்த ஃப்ளவர் வேஸா ஃப்ளவர் வாஸா என்னது?
ஏதோ ஒன்று. அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த அமேசான் டப்பா இருக்குல்ல, அந்த டப்பால தொடப்ப குச்சியை சொருவிடுவோம்.
இல்லை இல்லை, சே சீப் உண்டு, ரொம்ப சீப்பாக பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் இப்போ நீ தண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு பிஸ்லரி டப்பா வச்சிருக்கேல்ல, அது பாரு ஃப்ளவர் வேஸ் மாதிரியே இருக்கும்.
இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
அதில் வந்து என்ன பண்ணலாம்னா, பக்கத்து வீட்டில் ஏதாவது செடி இருக்கான்னு பார்த்து டெய்லி அங்கேருந்து திருடி கட் பண்ணி எடுத்துட்டு வா. ரோஸோ டெய்ஸியோ ஏதோ ஒன்று
யார் அந்த டெய்ஸி? யார் அந்த டெய்ஸி?
பூ. ஸோ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை மேலே போட்டுரு.
நீ கிறிஸ்மஸ் கொண்டாடணும்னு சொல்லும் போதே நான் நினச்சேன். யார் அந்த டெய்ஸி?
உனக்கே ஒன்றும் வாங்கி தர துப்பு இல்லை, இதில் டெய்ஸி வேறு. ஆக்சுவலி டேபிளுமே வேணாம் தான் நினைக்கிறேன் குண்டு.
அப்புறம் எதுக்கு வந்தோம்?
சும்மா டைம் போலைய பொழுது போகிறதுக்காக வந்தோம்.
நாரப்பயல
மேட் வாங்கியிருக்கோம், மேட்டு.
பெஸ்ட் ஐடியா. ஆ அது வந்து தேவையில்லாமல் நீ முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து, முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாயா அது கொடுத்து வாங்குற.
ஆமாம் ஆமாம், பழைய டிஷர்ட்லாம் சின்ன வயசுல அம்மா அப்படியே அதே மேட்டாக யூஸ் பண்ணிப்பாங்க.
ஊரில் வீட்டில் இருக்குது கால் மீதி துணி, அதை எடுத்துகிட்டு வர அடுத்த வாட்டி அதை போட்டுக்கோ.
ம்
அட பிச்சைக்காரனாய,
நான் வாழுறது வீடுன்னு நினச்சேன், இல்லை ஏதாவது ஒரு ம் என்ன நினச்சேன்?
ஏன்
ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஏஸ்தட்டிக்காக வீடு அப்படி செட் பண்ணியிருக்கேன் கைஸ், உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹோம் டூர்
ஹோம் டூர் தானே, பாருங்க பாருங்க.
செம்மையாக இருக்கும், இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கோங்க.
எனக்கு வேலை இருக்கு.
வந்ததுக்கு கேலரிஸ் பர்ன் பண்ணியாச்சு, கிளம்புவோம்.
எல்லாத்தையும் பில்லு போடு, இல்லைன்னா உன் வாட்ச் அடமானம் வச்சிருவேன்.
சரி சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
அந்த பயம் இருக்குல்ல.
பண்ணிகிட்டு இருக்கோம், ஜாலியாக இருக்குது. மேடம் பில் போடுங்க மேடம். மொத்தம் அஞ்சு அஞ்சு வாட்டி பண்ணோம். பரவாயில்லையே, அந்த கடைக்காரம்மா நல்லா தான் வேலை பார்க்குது. இன்சென்டிவ் கொடுத்துடலாம். இது எதுக்கு தானோ வேண்டாம், வச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து ஊரில் நிறைய கிடைக்கும், மரத்து கீழே இருக்கும்.
மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
சரி ஓகே டன்.
நேரமாக ஒருத்தன் ஸ்டைலாக போகிறேன்ற பேரில் ஃபன் காட்டின்னு இருக்கான். எடோ நான் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ பண்ணதெல்லாம் நல்லா இருந்தது, இப்போ ரொம்ப கேவலமாக இருந்தது. ரீட்ரை பண்ணு. இந்த வாட்டி கரெக்டாக வரும். பண்ணு பண்ணு, முட்டிக்காத போ, போதும்.
யாரா யாரா இவன் ஊரை கேட்டா தெரியும்.
Good job good job. புடி. அப்போ கை என்ன டேஷுக்கு வச்ச?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
திருட்டு மொழி அவாய்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். வா போகலாம்.
குண்டு விண்டோ ஏற்றாம வந்திருக்கேன்.
ஐயோ ஐயோ, டிரைவருக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லி தரலையே, விண்டோ ஏற்றணும்லாம். ஜாலியாக கிளம்பி வந்துட்டேன் நானும்.
லேப்டாப் உள்ளதான் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
அட பாவி,
போச்சா?
மறுபடியும் கார் ஓட்டணும். எனக்கு ஃபர்ஸ்ட்லாம் கார் ஓட்டணும்னா நான் அழுதுட்டே இருப்பேன் ராம்கிட்ட, எடோ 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 பயமா இருக்குடா பயமா இருக்குடா வேணாண்டா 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 அப்படின்னு. இப்போ நானே ஏடோ கீ கூட நான் ஓட்டுறேன் கீ கூட நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஓட்டுறேன். ஏன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணும் எனக்கு. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பயப்படவே கூடாது. எவ்வளோ வண்டி கிட்ட வந்தாலும் பயப்படக்கூடாது. அதுதான் என்னோட லட்சியம். என்ன வந்து ஓட்டிடுவேன்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஒரு லைட்டாக ஒரு பதட்டமும் இருக்கும். ஐயோ கிட்ட வருது கிட்ட வருது கிட்ட வருது அப்படின்னு இருக்கும். ஸோ
என்ன மேடம் பேசிட்டு இருக்கீங்க?
உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல சொல்லு.
வண்டி ஓட்டுறதை பற்றி பேசிட்டு இருந்தேன்.
நீ வண்டி ஓட்டுறேன்னு இப்போ ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, பிரச்சனை இல்லை. விளாக் ஸ்டார்டிங்ல இருந்து நீ ஓட்டிட்டு வந்ததை நான் காட்டிட்டேன். ஸோ இப்போ நீ வண்டி ஓட்டுறன்றதுக்காக பொருளெல்லாம் எடுத்து வைக்காம வரணுன்ற அவசியம் எதுவும் இல்லை.
ஆமா, டிரைவரால அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
இத்தனை நாள் அப்படி இல்லையே, நான் டிரைவரா தானே இருந்தேன். அப்ப நான் தானே எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்.
அது நீ வெப்படா, நீ இழுச்சவாய் நான் அப்படியா, நீ இழுச்சவாய் நான் அப்படியா?
தோத்துக்கிட்டே இருக்கியன்ற மாதிரி தான் இருக்கு.
சரி சரி வா, எச்ச துப்பிட்டேன் என் மேல போ.
என் மேலேயே நான் துப்பிக்கிட்டேன். அதுதான் அப்படியே அமைதியா விட்டல, தெரிஞ்சிருக்காது இருட்டுல. நீ சொல்லி என்ன காட்டி கொடுத்துட்ட.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
எச்ச விட்டேன் கைஸ்.
போடா. இதுதான் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. இது மட்டும் தான் எனக்கு மன வருத்தம், வேற ஒண்ணும் இல்ல.
அது மட்டும்தான் உனக்கு மன வருத்தம் என்ன?
ஆமா அது ஏய் ஏறுடா உள்ள டிரைவர் இந்த பேச்செல்லாம் வச்சுக்காத, கிளம்பு.
கண்ணாடி இறக்கி விட்டு போயிட்டேன், அதெல்லாம் மன வருத்தம் இல்ல. பேசிட்டு இருக்கேன், ஏத்திட்டு இருக்கேன்.
வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா.
சரி வா வா வா.
போறேன் நான் போறேன்.
அதுலயே வீட்டுக்கு போறியா? ஷோரா? சரி ஓகே பாய். இப்போ நான் உன்னை விட்டுட்டு போனாலும் போயிருவேன்ற பயம் இருக்குல்ல உனக்கு?
ஆமா, நான் இந்த ரீல்ல தான் பாத்திருக்கேன். லைக் என்னன்னா, ஒய்ஃபோ இல்ல கேர்ள் ஃப்ரெண்டோ கார் எடுத்துட்டு போனதுக்கப்புறம் அந்த பாய்ஸ் வந்து உட்காரதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. வா, எவ்வளோ கிட்ட அப்படியே அப்படியே கீழே இறங்க ஒரு நிமிஷம் வா. எப்படி கொண்டு இதுல உட்கார்ற நீ? எனக்கு சீரியஸா புரியல, எப்படி இது காலம் பாரு, எப்படி ஓட்டுறது? நீ எவ்வளவு தூரம் முன்னாடி வந்திருக்கேன்னு பாப்போம். ஃபுல் முன்னாடி, அதுக்கு மேல வர முடியல.
ஃபுல் முன்னாடி. ஆமா, அதுக்கு மேல ஆப்ஷன் கொடுக்கல. கொடுத்தா வந்து ஸ்டியரிங் மேல ஏறி உட்காந்துருப்பேன், அப்படியே டிக்கிலே ஓட்டிருப்பேன் ஸ்டியரிங்க.
இந்த கார்ல ஆக்சுவலா ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த சைட்ல வந்து ஒன்னு டூன்னு இருக்கும். ஒன் அமுக்கினேன் அப்படின்னா என்னோட சீட்டிங் பொசிஷன். ஏன்னா இந்த இந்த மாதிரி உட்காந்துட்டானா நான் இப்படிதான் உட்காந்து வண்டி ஓட்டணும், மிஸ்டர் பீன் கார் ஓட்டுற மாதிரி.
அதனால ஒன்னு அமுக்கி ராமோட சீட்டிங் பொசிஷனுக்கு போய்க்கலாம். டூ அமுக்குனா என்னோட பொசிஷன் வந்துடும். ஒன்னு அமுக்கி உன் பொசிஷன் போ. தெரியுதா? ஸ்டியரிங் எல்லாம் இறங்குது பாருங்க. இதுதான் ராமோட பொசிஷன்.
இதுதான் என்னோட பொசிஷன்.
ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இதுதான் ராமோட பொசிஷன். இப்போ டூ அமுக்கி என் பொசிஷன் போ.
இப்ப அதுவே அழுது.
ஆமா, வண்டியிலே ஒரு சத்தம் கேக்குது.
இங்க பாரு, முட்டிலாம் இப்படி வச்சு எப்படி ஓட்டுற நீ? பாரு, முட்டி முட்டி காட்டுறேன்.
எனக்கு அப்படி இருக்காது, இறங்க நான் காட்டுறேன்.
கொண்டு கால்
இதுக்குதான் என்ன மாதிரி குட்டியோண்டு இருக்கணும், வளரக்கூடாதுங்கிறது. போ. இப்ப பாரு நான் எப்படி ஏறுறேன்.
என்ன பூரா புகுந்த மாதிரி புகுந்துட்ட.
வந்தாச்சு. எனக்கு வந்து வாங்கிட்டு வந்தால் உடனே அசம்பிள் பண்ணிடணும். ஆக்சுவலாக இது வந்து நம்மளே மாட்டிக்கலாம். ஸோ இதை நான் வந்து மாட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். குண்டுக்கு வாங்கின டிவி, ஸோ அதில் வச்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஜாலியாக அந்த பசில் சேர்க்குற மாதிரி சேர்த்துக்க வேண்டியது தான். எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றத வந்து இதில் கொடுத்துருவாங்க. இதை பார்த்து நம்ம பண்ணிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வைப்போம். இப்போது வச்சுட்டு காட்டுறேன். பிரி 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 அப்படின்னு இழுக்கும் போது அப்படியே டொம்புன்னு கீழே விழுவான். எப்படி இருக்கும்?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
வாவ்,
ம் டிவி விழுதோ இல்லையா, நீ விழுத்துருவ போலயே.
நான் விழுந்துருவேன் போல. செமையா இருக்கு.
செம சீனாக தான் இருக்குது. சரிவா படத்தை போட்டு பார்ப்போம்.
நல்லா பாட்டு கேட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு மறந்தாச்சு. காலி பண்ணிட்டோம் ஆல்மோஸ்ட். ஃபியூஸ்லி பாஸ்தா பிடிச்சிருக்காடே?
சூப்பராக இருக்குங்க.
நிஜமா பிடிச்சிருக்கா?
I didn't expected this from you.
ம்,
நல்லா இருக்கு. இத்தாலியன் குசின் போயிட்டு நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடணும் அப்படி இருக்கும்.
நிஜமா பிடிச்சிருக்கா?
அந்த அளவுக்கு இல்லைனாலும் அதை விட சூப்பராக இருக்கு.
எப்படி தானோ.
கடை போட்டுடலாம். மூக்கு சளி பாஸ்தா, மூக்கு சளி பாஸ்தா இருக்குது.
சீ போடா, இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சால் மூக்கு சளி பாஸ்தாவாம்.
நிஜமாக சூப்பராக இருக்கு. நீ வந்து இந்த ரெசிபியை ஷேர் பண்ணலாம். ஆக்சுவலி
கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம் கைஸ் நான் உங்களுக்கு.
தரமான ஒரு டே ஆக்சுவலி.
யா டே வெல்.
அதிகாலையில் அஞ்சரைக்கு வந்தேன்.
நைட்டு பன்னெண்டாக போகுது.
அதுக்கப்புறம் ஜானு பார்த்த சந்தோஷத்தில் செம்ம ஜாலியாக நல்லா தூங்கினேன்.
பதினோரு மணி வரைக்கும் தூங்கணும் டே.
ஆ
பதினோரு மணிலேருந்து இப்போ நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம்.
இல்லை
சீரியஸாக நாங்கள் ஒரு படம் பார்க்கல. இப்போ தான் இது ஆன் பண்ணி வச்சுட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்கல, அதை ஆன் பண்ணி வச்சுட்டு இங்கே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ டுவெல் ஹவர்ஸாக சும்மா பேசினே இருக்கோம், பேசினே இருப்போம், பேசினே இருப்போம் அப்படின்னு.
எஸ்
சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். Bye bye guys, good night from aesthetic.
bye
இருங்க ஏஸ்தட்டிக் செட் பண்ணிக்கிறேன். From aesthetic place. Bye.
Bye.